ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். கம்போடியாவில் மிதக்கும் நகரங்கள். வெள்ளம் வந்து மிதக்கும் நகரங்கள் அல்ல இவை. மாபெரும் கடல் போன்ற டோன்லே ஷாப் ஏரியில் கட்டப்பட்டிருக்கும் மீனவர் குடியிருப்புகள். ஆசியாவில் மூன்றாவது மிக நீளமான நதி மீகாங். திபெத்தின் இமயமலை பகுதியில் உற்பத்தியாகி தென்கிழக்கு ஆசியாவில் சீனா, தாய்லாந்து, கம்போடியா, வியட்நாம் உட்பட ஏழு நாடுகளில் ஓடிவரும் வற்றாத நதி. கம்போடியாவில் ஒரு பகுதியாக இருக்கும் டோன்லே ஷாப் ஏரி உலகின் மிகப்பெரிய நல்ல நீர் ஏரி. இங்கு காணப்படும் மீன்வளத்தை நம்பி சுமார் முப்பது லட்சம் மக்கள் பல கிராமங்களாக குழுமி ஏரி வீடுகளில் வாழ்கிறார்கள். ஏரியில் நீரின் அளவு மழைக்காலத்தில் அதிகரித்தும் கோடையில் குறைந்தும் மாறி மாறி இருப்பதால் அதற்கேற்றபடி தங்கள் வாழ்க்கையை அமைத்து கொண்டிருக்கிறார்கள். ஏரிக்கரையை ஒட்டி உயரமான மூங்கில் கொம்புகளை பதித்து அதன் மேல் ஆஸ்பெஸ்டாஸ் போன்ற கூரைகள் அமைத்து வீடாக்கியிருக்கிறார்கள். வரிசையாக வீடுகள், அங்கேயே ஒரு தேவாலயம், பள்ளிக்கூடம், உணவு விடுதி, மருத்துவமனை என அனைத்தும் இருக்கிறது. நிலத்தில் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் எம் நகரங்கள் மத்தியில் கடலில் இவ்நகரங்கள் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருப்பது பெரும் அதிசயமே. அது மட்டுமின்றி பல வசதி வாய்ப்புகளோடு வாழும் நாம் அலட்சியமாகவும், படகில் பயணம் செய்து நீரில் வாழும் இவர்கள் தங்கள் வாழ்வை ரசித்தும் வாழ்கிறார்கள். இவர்களைப் போன்று இருப்பதை வைத்து வாழ்வை அழகாக ரசித்து இன்புற்று மகிழ்ச்சியாக வாழ்வோம்.